எனவே அதன் மூலமாக உங்களது காதல் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களும் நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளும் ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்கிறதுனால உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் மற்றும் காரிய வெற்றிகள் உண்டுங்க.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன பொதுவான ராசி பலன்கள் உண்டு, என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டு என அனைத்தையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. அப்பதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் ஈடுபடக்கூடிய அனைத்து விதமான நல்ல நண்பர்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today friends. மேலும் இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற விரும்பினால் கண்டிப்பாக சித்தர்கள் வாக்கின்படி மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து நல்ல நிலையை எட்ட அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 19ஆம் தேதி நவம்பர் மாதம் 2022 வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் கார்த்திகை மாதம் 3ஆம் நாள்.
இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 9ஆம் இடத்தில் வியாழ பகவான் இருக்கிறார். மேலும் ராசி அதிபதி சந்திர பகவான் ஆகிய கிரகங்களை குரு பார்க்கிறது. மேலும் 5ஆம் இடத்தில் புதன், சுக்கிரன் மற்றும் சூரியன் ஆகிய 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இந்த கிரக சேர்க்கையையும் குரு பார்க்கிறது. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகம் கண்டிப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் ரொம்ப துணிவா தைரியமா இன்னைக்கு நீங்க செயல்படுவீங்க. உங்களுடைய தன்னம்பிக்கையுடைய லெவல் இன்னைக்கு வேற லெவல்ல இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக வெற்றிகள் உண்டு. அதிலும் குறிப்பாக விளையாட்டுத்துறை சம்பந்தமான ஃபீல்டில் நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து சேரக்கூடிய ஒரு யோகம் கண்டிப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் மிகச்சிறப்பாக விளையாடி பரிசுகளை வெல்லக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. இன்றைய தினம் சுபகாரியங்கள் சிறப்பாக கைகூடும் என்பதால் சுபகாரிய பேச்சுவார்த்தைகளை இன்றைய தினம் நீங்கள் தைரியமாக மேற்கொள்ளுங்கள். தயக்கமின்றி சுபகாரிய பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டால் உங்களுக்கு நல்ல பலன்கள் கண்டிப்பாக இருக்குங்க. அனைத்து பிரச்சனைகளும் இன்றைய தினம் உங்களுக்கு சால்வ் பண்ணக்கூடிய ஒரு தைரியம், தன்னம்பிக்கை இன்னைக்கு இருக்கிறதுனால பிரச்சனைகள் விலகும் நாள் இன்றைய தினம். மாணவர்களுக்கு ஒரு பொன்னான தினங்க. அது கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல மாணவர்களுக்கு இன்றைய தினம் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக அனைத்து விதமான காம்படிஷன்களையும் நீங்கள் வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அந்த அளவுக்கு இன்றைய தினம் உங்களது அறிவாற்றல் மற்றவர்களுக்கு புரியக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. உங்களுடைய பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேறும். உங்களது உத்தியோகம் சம்பந்தமான அலுவலக பணிகள் சம்பந்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு மனமகிழ்ச்சி அதன் மூலமாக உண்டுங்க. இன்றைய தினம் நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணணும் அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸோட கொஞ்சம் நேரத்தை செலவிடுறது உங்களுக்கு நல்லதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கடன் நீங்கள் யாருக்காவது கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அதை திருப்பி வாங்குறதுல கொஞ்சம் சிக்கல்கள் இருந்தாலும் கடன் உங்களுக்கு வசூலாகிவிடும். இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் உங்களை பெருமைப்பட வைப்பார்கள். அவங்க சாதனைகள் செய்வதன் மூலமாக கண்டிப்பாக உங்களது குழந்தைகள் உங்களை பெருமைப்படுத்தக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் காதல் வயப்படக்கூடிய ரொமான்ஸ் உணர்வுக்கு மிக மிக உற்சாகமான ஒரு நாளாக அமையுங்க. எனவே இன்றைய தினம் உங்களது அன்புக்குரிய மனம் கவர்ந்த காதலருடன் மாலை நேரத்துக்கு ஸ்பெஷலாக ஏதாவது நீங்கள் பிளான் பண்ணுங்க. சூப்பரான ரொமான்டிக் நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்குங்க. முடிந்தவரை ரொமான்டிக்காக இன்றைய நாளை மாற்ற நீங்கள் முயற்சி செய்தால் நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு பொழுதுபோக்காக டிவியில் பல திரைப்படங்கள் நிகழ்ச்சிகளை பார்க்கக்கூடிய ஒரு யோகம் இருந்தாலும் இன்றைய தினம் உங்களது காதல் அரும்பிய காலத்தில் என்ன நடந்தது என்று உங்களது அன்புக்குரியவரிடம் நீங்கள் உங்களது வாழ்க்கையை ரிவைண்ட் பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அப்படி நீங்கள் கடந்த காலத்தை அசை போட்டு பார்ப்பதன் மூலமாக இன்றைய தினம் நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக இருக்குங்க. இல்வாழ்க்கை திருமணமானவர்களுக்கும் இன்றைய தினம் பழைய விஷயங்களை ஞாபகப்படுத்தி பார்ப்பது உங்களுக்கு நல்ல ஒரு ரொமான்ஸ் உணர்வுகள் ஏற்படுத்தி தரக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் உங்களது வேலைகளை நீங்கள் விரைவில் முடிப்பதை கண்டு உங்களது சக ஊழியர்கள் ஆச்சரியப்பட்டு உங்களை பார்க்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு. குழந்தைகள் உங்களது எதிர்பார்ப்புக்கு ஏற்ப வாழ்வாங்க. குழந்தைகள் படிப்பு சம்பந்தமான முயற்சிகளும் இப்பொழுது சிறப்பாக வெற்றி பெறும். எனவே குழந்தைகள் மூலமாக அதிகமான மனமகிழ்ச்சிகள் சந்தோஷங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. படிப்பு, ஸ்போர்ட்ஸ் எல்லாத்துலேயுமே உங்கள் குழந்தைகள் வந்து ஃபர்ஸ்ட்டாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த தினம் குடும்பம் அமைதியாக மகிழ்ச்சியாக ஒற்றுமையுடன் இருக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாகவே இருக்குங்க என்பதால் இன்றைய தினம் ஒரு யோகமான தினமாக கருதப்படுதுங்க. நேற்று பாதியில விட்டு போன சில பணிகளை இன்றைய தினம் நீங்கள் தொடர்ந்து மீதியை நீங்கள் முடிக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஆகியவை நல்ல ஒரு பூஸ்டப்பாகவே அமையுங்க. நல்ல பரிசுகளை விளையாட்டுத் துறையில் இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் வந்து வின் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறதுனால ஒரு யோகமான அதிர்ஷ்டமான தினமாகவே நமது கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் அமையுது. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் ஒரு என்கரேஜாக இருக்குங்க. உங்களுக்கும் தினசரி rasi palangal மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக ஆன் டைமில் மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக rasi palangal வந்துகிட்டே இருக்கும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இந்த தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் ரோஸ் கலர் யூஸ் பண்ணலாங்க. ரோஸ் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் 5 ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நமது கடகராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு ரொம்ப தைரியமா தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. உங்க மனசுல இருக்கக்கூடிய அந்த தைரியம் தன்னம்பிக்கை மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு அதிகமான காரிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. எனவே மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு சில புகழ்மிக்கவர்களுடைய சந்திப்பு, விஐபிகளுடைய சந்திப்பு கிடைக்கக்கூடிய ஒரு யோகமும் இருக்குங்க. எனவே அதன் மூலமாக உங்களது காரியங்களில் நீங்கள் சிறப்பான வெற்றிகளை பெறுவதற்கும் உங்களது மனமகிழ்ச்சியை அதிகரித்துக் கொள்வதற்கும் நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்குங்க.
வீட்டு குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை என்னங்கிறதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வைத்து அனைவரையும் மகிழ்ச்சியடைய செய்யக்கூடிய ஒரு யோகம் இந்த தினம் உங்களுக்கு இருக்கு. இந்த தினம் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களது பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் வந்து ரொம்ப ஆதரவாக ஒரு ஊன்றுகோலாக இருந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. இன்றைய தினம் நீங்கள் சாமர்த்தியமாக உங்கள் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கினீங்கன்னா உங்களது காரியங்கள் எல்லாமே சிறப்பாக செய்து முடிக்க முடியுங்க. இன்றைய தினம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் வெற்றிகரமான ஒரு நாளுங்க. நிதானமான உங்களது பேச்சின் மூலமாக நீங்கள் அதிகமான வெற்றிகளை பெற முடியும். உங்களுக்கு காரியமாகணும் அப்படின்னா உங்களது பேச்சு திறமையை நீங்கள் பயன்படுத்துங்கள். உங்களது காரியங்களில் இருந்து வந்திருந்த தடைகள் தாமதங்கள் எல்லாம் குறையக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு. அலுவலக பணிகளில் இன்னைக்கு நீங்கள் செல்வாக்கு அதிகரித்து காணப்படுவீங்க. உங்கள் மீதான மதிப்பு மரியாதையெல்லாம் இன்னைக்கு கூடக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்கள் தயவுனால 1 மில்லியன் லைக் வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி விட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் லைக் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் அமையும். மேலும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் பொன்னான கருத்துக்கள் எதுவோ அதை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் பதிவிடலாம். அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ தயங்காமல் உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விடுங்க. இதனால் உங்களுக்கும் பெனிஃபிட், எங்களுக்கும் பெனிஃபிட்டுங்க. மீண்டும் நாளை தினம் ஞாயிற்றுக்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.